எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, உங்கள் குடும்பமே உங்களுக்கு சிறந்த குரு. நீங்கள் ஞானம் அடையாமல் இருப்பதற்கு யார் காரணம்? நீங்கள் ஞானம் அடையாமல் இருப்பதற்கு யார் காரணம்னு பார்த்தா நீங்கள் தான். 50% வேலையை நம்மளை சுற்றி இருக்க அமைப்புகளும் தியான அமைப்புகளும் யோகா அமைப்புகளும் நம்மளை நம்ம அறியாமல் இருக்கிறதுக்கும் நம்ம ஞானத்தை உணராமல் இருக்கிறதுக்கும் வேலை பார்த்துட்றாங்க. மிச்சம் இருக்க 50% நம்ம தான் காரணம். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்க அமைப்புகளும் தியான அமைப்புகள், யோகா அமைப்புகள், இன்னும் என்னென்னலாம் அமைப்புகள் நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாரும் நம்மளுக்கு ஆறுதலாகவே இருக்கிறாங்க. யாரும் நம்மளோட அகங்காரத்தையும் ஆணவத்தையும் நம்மளோட தன்முனைப்பையும் நம்மளோட பெருமையும் அழிக்க முயற்சிக்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு வகுப்பு நடக்கும், அங்கே ஒரு 300-400 பேர் வருவாங்க. நீங்கள் எதையோ கற்றுப்பீங்க, அவங்க எதையோ சொல்லித் தருவாங்க. நீங்கள் குருவே சரணம் குரு அப்படின்னு சொல்லிட்டு குருவே வாழ்கன்னு சொல்லிட்டு அதை கற்றுட்டு வீட்டுக்கு வந்து செய்வீங்க. நீங்கள் தியானம் முயற்சி பண்ணி செய்கிறீங்கல்ல, யோகா முயற்சி பண்ணி செய்கிறீங்கல்ல, அதுவே உங்களுடைய தன்முனைப்பு தான், உங்களோட பெருமை தான். நீங்கள் அதை செய்தால் உங்களை கண்டறிந்து விடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேக வேகமாக அதை செய்வீங்க. ரொம்ப நேரம் நான் செய்யணும், ரொம்ப நேரம் தவம் புரியணும்னு செஞ்சிட்டே இருப்பீங்கள்ல, உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் எதுவுமே கையில் சிக்காது. அவங்க உங்களுக்கு ஆறுதலாகவே இருப்பார்கள். நீங்கள் எது சொன்னாலும் கேட்டுப்பாங்க, சரின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் அவங்க மற்றவங்கக்கிட்ட பேசும்போது என்னத்தை பேசுகிறாங்க அப்படின்னு கவனித்து பார்த்தோன்னா, அவங்க அவங்களோட பெருமைகளையும் அவங்களோட ஆணவத்தையும் அகங்காரத்தையும் வளர்க்குற மாதிரி, நான் இந்த உலகத்தில் இவ்வளோ பண்ணியிருக்கேன், நான் இங்கே வேலை பார்த்தேன், இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், இவ்வளோ நிலம் வச்சுருக்கேன், கார் வச்சுருக்கேன், யாரும் அவங்கள பற்றி யாரும் பேசுகிறதில்ல. பெரும்பாலான மக்கள் அவர்களோட பெருமைகளை தூக்கி சுமக்கவே விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையான குரு எப்படி இருப்பார்னா, நம்ம உண்மையான குருவை பார்த்ததே இல்லை. அதுதான் பிரச்சனையே. குருமார்கள் உங்களை அழிப்பதிலேயே குறியாக இருப்பார்கள். உங்கள் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் உங்கள் தன்முனைப்பையும் அழிப்பதே அவர்களுடைய வேலை. அவங்க வெளிச்சமாக இருப்பாங்க. அவங்க வெளிச்சத்தில் நம்மளோட இருளை போக்குவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நம்மளோட தலையை துண்டாக வெட்டி வேறு தலையை வச்சு அனுப்புவாங்க. நம்மளோட மனதை கண்டன் துண்டமாக வெட்டி வேறு மனநிலையை மாற்றி வைப்பாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அவங்களோட பார்வை பட்டால் போதும், நம்ம வாழ்க்கை கட்டாயமாக மாறும். ஏன்னா நான் அதை உணர்ந்ததுனால உங்ககிட்ட சொல்கிறேன். குருனா ஒரு 1000 பேருக்கு ஒரு 1000 பேரை வர வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தி டான்ஸ் ஆடி ஏதோ பாட்டு பாடி எதையோ சொல்லி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு நிகழ்ச்சி நடத்துகிறவங்க கிடையாது குரு. நீங்கள் பார்க்குற யாருமே குருவே கிடையாது. குருமார்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க தனித்து இருப்பாங்க. அவங்கள சுற்றி கொஞ்சம்தான் கூட்டமாக இருக்கும். அது இறைவன் நான்னா தான் அந்த கூட்டத்தில் போய் நம்ம சேரவே முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு அங்கே இடம் கிடைக்காது. இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான். நல்லா சிந்திச்சு பாருங்கள், இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான். மற்றபடி நீங்கள் போய் எதை எதையோ கற்றுட்டு வர எல்லா அமைப்புகளும் அவங்க குருவாக செயல்படுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேணால் ஆறுதல் குருவாக இருக்கலாம் உங்களுக்கு, புரியுதுங்களா? நீங்கள் எது சொன்னாலும் கேட்டுக்கிற குருவாக இருக்கலாம். ஆனால் வேறு ஒரு குரு இருக்காங்க, அவங்க நீங்கள் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அது தப்புன்னு சொல்லுவாங்க. உங்களோட பெருமையை அடியோட, உங்கள் பெருமைன்ற மரத்தை அடியோடு வெட்டி சாய்ப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் உட்காந்துக்கணும். அங்கே போய் உங்கள் பெருமையெல்லாம் பேசக்கூடாது. இப்போ என்னோடய ஞான ஆசிரியர் இருக்காருன்னா, நான் இப்போ இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன்ல, இந்த வீடியோ கண்டென்ட்லாம் போட்டிருக்கேன்ல, இந்த குப்பையெல்லாம் அங்கே எடுத்துன்னு போகக்கூடாது. நான் அங்கே போகும்போது வெறும் அம்மனக்கட்டையாக தான் போகணும். அம்மனமான மனதை வைத்து கொண்டே அங்கே போகணும். இந்த பெருமையெல்லாம் தூக்கி சுமந்துன்னு போகக்கூடாது. அங்கே அவங்க அப்படியே துண்டாக வெட்டிடுவாங்க. நான் சொன்னதை அனைத்துமே குப்பை தொட்டியில் எரியப்பட வேண்டியவை. என் ஞான ஆசிரியர்லாம் இறைவனோட அருள் இருக்கிறதுனால தான் என் ஞான ஆசிரியர் கூட என்னால் போய் உட்காரவே முடியும். புரியுதுங்களா? ஏன் ஞான ஆசிரியர்னு சொல்கிறேன்னா, குருன்னு சொன்னால் அவர் ஒத்துக்க மாட்டார், அதையுமே வெட்டுவார். புரியுதுங்களா? இந்த குப்பை, இந்த யூடியூப்பு இதில் பேசுகிறது, இந்த குப்பையெல்லாம் நான் அப்படி அப்படியே வச்சுட்டு அம்மனமாக போய் அங்கே உட்காந்துக்கணும். சும்மா உட்காந்துக்கணும். யாரை பற்றியும் எதுவும் அவங்க முன்னாடி பேசவே முடியாது. அவங்க சரியாயிடும் சொன்னால் சரியாயிடும், அவங்க நல்லாயிடும் சொன்னால் நல்லாயிடும். சும்மா தான் உட்காந்துருக்கணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சும்மா தான் உட்காந்துருக்கணும். அவங்க ஏதாச்சும் சொன்னால் கேட்டுக்கணும். அவங்கள நம்ம பேணி பாதுகாக்கணும். அவங்க வராங்கன்னா அவங்க சேரை துடைக்கணும், அவங்களுக்கான எல்லா பணிவிடைகளையும் செய்யணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் செய்யறதுக்கு நம்மளே தயாராக இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம பெருமையை தூக்கி சுமந்துட்ருப்போம். நீங்கள் ஞானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் பண்ண வேணாம். உங்களோட நாணையும் உங்களோட அகங்காரத்தையும் ஆணவத்தையும் பெருமையும் அழிச்சா போதும். அந்த வேலையை அவங்க கரெக்டாக செய்வாங்க. நீங்கள் கேட்குற கேள்வியை வச்சு நீங்கள் எந்த இடத்துல நின்றுட்டுருக்கீங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை அழிப்பாங்க.
குருனா அழிப்பாங்க, அவ்வளோதான். உங்களோட ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அழிப்பாங்க. அதுக்கு நீங்கள் வழி விட்டாதான் அவங்களால அழிக்கவே முடியும். இல்லைன்னா அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரி நல்லது போயிட்டு வாங்க. எந்த குருலாம் நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, எந்த குருலாம் உங்களுக்கு ஆறுதலாக இருக்காங்களோ அவங்களாம் உண்மையான குரு கிடையாது. உங்கள் மேலே எல்லையற்ற அன்போடு இருப்பாங்க, எல்லையற்ற கருணையோடு இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். நீங்கள் கேட்டே ஆவீங்க. இதை பண்ணுன்னா பண்ணிடுவீங்க. நம்மெல்லாம் உண்மையான அன்பை அனுபவித்ததே கிடையாது. உண்மையான நல்லவங்களை பார்த்ததே கிடையாது. உண்மைன்னா தன்னால் வெளிப்பட்டோம். அது அவங்க சொல்லிலாம் நம்மளுக்கு வெளிப்படாது. அவங்களோட நடத்தையிலேருந்தே அது வெளிப்படும். பிரபஞ்சமே நம்மளுக்கு வெளிப்படுத்தும். என்னோட ஞான ஆசிரியரோட அன்பு வந்து தன்னலமற்ற அன்பாக இருக்கும். நம்ம அதை இது வரைக்கும் நான் அனுபவிச்சதே கிடையாது. அந்த அன்பை தன்னலமற்ற கருணையாக இருக்கும். நல்லவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கணும், புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் நல்லவங்க கூட சேர்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நன்மையாக மாறியே தீரும். ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? நம்ம தான் யோசித்து பார்த்துக்கணும். அமைப்புகளுக்கு போய் ஆறுதல் குரு, ரெண்டு குரு இருக்காங்க. ஆறுதல் குரு, தலையை துண்டாக வெட்டுற குரு. நம்மளுக்கு தேவை தலையை துண்டாக வெட்டுற குரு. ஆறுதல் குரு நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன்னா அவங்க லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆறுதல் சொன்னால் தான் நீங்கள் எதையாச்சும் கொடுப்பீங்க, அவங்க ஆசிரமம் கட்ட முடியும். இது வரைக்கும் என் ஞான ஆசிரியர் நிறைய பேர் போவோம், எதுவுமே கேட்டதில்லை. ஆனால் நம்ம அவருக்கு கொடுத்தாக ஆகியே வேண்டும். அது நம்மளோட கடமையாக இருக்கும். இந்த பிரபஞ்சமே உணர்த்திரும். அவரை பற்றி நம்ம எதுவும் அவர்கிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்க வேணாம். இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு அவரை பற்றியான எல்லாத்தையும் உணர்த்திரும், எண்ணங்களை வர வச்சிரும். நீ அந்த மாதிரி நம்ம நல்லவங்களை பார்த்துருக்கவே முடியாது. அதனால தான் நம்ம வாழ்க்கை சரியாகவே இல்லை. நம்ம நல்லவங்களே பார்த்ததில்லை, நல் செயல்கள் செய்கிறவங்கள பார்த்ததே இல்லை, நல்ல பேச்சு பேசுகிறவங்கள பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி ஒருத்தர் இறைவன் அருளால் நம்மளுக்கு கிடைச்சா அவங்க பாதங்களை அப்படியே பிடிச்சிக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா இதெல்லாம் நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அந்த அன்பெல்லாம் நீங்கள் உணர்ந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த எல்லையற்ற அன்பு, தன்னலமற்ற அன்பு, என் ஞான ஆசிரியர்கிட்ட போய் உட்கார்ந்தா போதும். ஆனால் நம்ம தான் யோசிச்சுக்கணும். நம்ம தான் நம்மளோட ஆணவத்தையும் அகங்காரத்தையும் வளர்க்குற குரு கிட்ட போயிட்டுருக்குமே தவிர அழிக்கிற குரு கிட்ட போகல. நான் என் ஞான ஆசிரியர்கிட்ட போய் எதை சொன்னாலும், இப்போ நான் சொல்கிறதுல இந்த பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வரைக்கும் பேசி போட்டிருக்கேன் தெரியுமா, இதெல்லாமே குப்பையில் எறியப்பட வேண்டியவையே. இதெல்லாம் நீங்கள் தூங்கிட்டுருக்கீங்க, உங்களை தட்டி எழுப்புறதுக்காக பயன்படுத்துகிறேன், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி பேசுகிறது கூட என் ஞான ஆசிரியருக்கெலாம் தெரியாது. தெரிஞ்சாலும் இதெல்லாம் குப்பையில் தூக்கி போடுன்னு தான் சொல்லுவேன். புரியுதுங்களா? என்னையே தூக்கி குப்பையில் தான் போடுவார், சும்மா உட்காருன்னு சொல்லுவார், அவ்வளோதான். இதை வச்சு என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்களேன். என் ஆணவத்தை மொத்தமாக அழிப்பார்.
இந்த மாதிரி யாருன்னா உங்களுக்கு குரு கிடைச்சாருன்னா அவர்களை பேணி பாதுகாத்து அவர்களோட வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணியே ஆகணும். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையை பெருமளவில் மாற்றம் செய்ய வச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் யாருன்னா குருவை பார்த்தீங்கன்னா குருன்னு அவங்க உங்களை சிஷ்யனாக அவங்க ஏற்றுக்கினா தான் உண்டு. அவங்க உங்களோட ஆணவத்தை அழிச்சாங்க அப்படின்னா அது யாரும் சாதாரணமாக செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா இறைவன் அருள் உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். நீங்களும் ஆறுதல் குருக்கள் கிட்ட போயிட்டு ஆறுதல் வாங்கிட்டு அழுதா அவங்க கண்ணை தொடச்சி விடுவாங்க. இவங்க அழுதா என்ன சொல்லுவாங்க, அழுவாமல் இருக்கிறதுக்கு என்னவோ அதை நம்மளுக்கு சொல்லித் தருவாங்க. ஆனால் கடுமையாக தான் இருக்கும். அவங்க நிறைய சொல்லியும் தர மாட்டாங்க. என்னைக்காச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, கேட்டுக்கணும். அவர்கள் இருக்கும் வரை நாம் அவர்களை பேணி காத்து ஆகவே பேணி காக்கிறது நம்மளோட கடமை. புரியுதுங்களா? இந்த மாதிரி யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க காலடியில் போய் உட்காந்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் யாருக்கிட்டேயும் போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறுதல் சொன்னாலே அவங்க குரு கிடையாது. உங்களை வெட்டணும். நீங்கள் எதாச்சும் சொன்னால் அது இல்லைன்னு சொல்லி வெட்டணும். அந்த மாதிரி நீங்கள் 10,000 வாட்டி சொன்னாலும் அவங்க வேறு உங்களுக்கு புரிய வைப்பாங்க ஏன் அது இல்லைன்னு. சும்மா அது இல்லைன்னு சொல்லிட்டு உட்கார வைக்க மாட்டாங்க. ஏன் அது தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் உட்கார்ந்தா போதும். நான் இதெல்லாம் விளையாட்டுக்கோ சும்மா சொல்லலை, இதெல்லாம் நான் அனுபவித்ததுனால சொல்கிறேன். ஏன்னா என் வாழ்க்கை எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அவங்க உங்களை உள்ளுக்குள்ளே தள்ளி விடுவாங்க. உங்களை தெரிஞ்சிக்கிறதுக்கான வழியை காண்பிப்பாங்க. அவங்க கையை பிடிச்சி கூட்டு போக மாட்டாங்க, தள்ளி விடுவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஞான குரு உங்களுக்கு கிடைச்சாருன்னா அது இறைவன் நாடினா தான் கிடைக்கும். இல்லைன்னா ஆறுதல் குரு தான். ஆறுதல் குரு உங்கள் கையை பிடிச்சி கூட்டின்னு போவார். அவர் எதனா கேட்டால் நீங்கள் குத்துனே இருக்க வேண்டியதுதான். நீங்களும் ஆறுதலோடு இருக்கலாம், அவரும் ஆறுதலோடு இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். புரியுதுங்களா? நீங்கள் தான் உங்களோட ஆணவத்தையும் அகங்காரத்தையும் பெருமையும் அழிக்கிறதுக்கு வழி விடணும். புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம அமைப்புகளை பற்றி பேசுகிறோம், ஆனால் நம்மளை பற்றி நம்ம சிந்திச்சிக்கணும்ல, நம்ம என்ன நிலையில் இருக்கிறோன்னு. அமைப்புகள் பாதி வேலையை பார்க்குறாங்க, கட்டாயமாக பாதி அவங்க நம்ம ஞானத்தை தடுக்கிறாங்க. ஆனால் மற்ற இன்னும் இருக்க பாதி நம்ம தான் நம்மளை தடுத்துட்ருக்கோம். இதுதான் உண்மை. நம்ம யாரையும் நம்ம பெருமையும் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அழிக்க விட மாட்டோம். அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் குரு மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் பெருமையும் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் வளர்ப்பாங்க.
புரியுதுங்களா? அதனால் இது புரியுதான்னு பாருங்கள். ஏன் நம்ம குடும்பமே நமக்கு சிறந்த குரு அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு குருமார் நம்மளுக்கு கிடச்சிருப்பாங்க. அவங்க கூட போய் உட்காந்துருப்பாங்க, அவங்க இதே ஒன்று கற்றுக் கொடுப்பாங்க. பொறுமையாக இரு, நிதானமாக இரு, இல்லை நீ செய்யறது தப்பு, நம்ம சரியாகவே இல்லை அப்படின்றத அவங்க நம்மளுக்கு காமிப்பாங்க. நம்மளே நம்மளுக்கு ஒரு கண்ணாடி மாதிரி அவங்க பிரதிபலிப்பாங்க. அவங்க எதையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. பொறுமையாக இருப்பா, நிதானமாக இரு, சும்மா இருப்பா அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. நம்மளும் போயிடுவோம். நம்மளுக்கு அவங்க எதையோ ஒன்று நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. மறைமுகமாக நம்மளுக்கு அது வந்துடும், அருள் விடுவாங்க. நம்ம வரும்போது வெறும் கையாக வரக்கூடாது, அவங்க எதாச்சும் கொடுத்துட்டு தான் வரணும். புரியுதுங்களா? நல்லடியார்கள் கூட்டத்தில் என்னை சேர்த்தருள்வாய் என் இறைவனேன்னு நீங்கள் டெய்லி பிரார்த்தனை பண்ணணும். ஒரே ஒரு நல்லவர், நல்ல பேச்சு பேசுகிறவர், நம்ம இந்த சொல்கிறாங்கல்ல தியானம் தர்மம்லாம், உண்மையான தானம் தர்மம்னா என்னன்னு கற்றுக்கலாம் அங்கே போய். அவங்க பேசக்கூட வேணாம், அவங்க கூட இருந்தால் போதும், நல்லது நம்மளை வந்து பற்றிக்கும். நம்ம வாழ்க்கையை தலைக்கீழாக மாற்றிடுவாங்க அவங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி குரு தான் நமக்கு முக்கியமே தவிர ஆறுதல் குருகள் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. ஆறுதல் குருகள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி இப்படி பிரபஞ்சம் இதை உனக்கு கொடுக்கும், நீ ஏன் பணக்காரனாக இருக்க, ஏழையாக இருக்க, நம்மளுக்கு பொருந்தாத கேள்விகள் மட்டுமே அங்கே பதிலளிக்கப்படும். நம்மளை பற்றி ஒரு குரு நம்மகிட்ட பேசுகிறாரா, நம்மளை காண்பிக்கிறாரா, அதுதான் முக்கியம். நீங்கள் பேசுனா வெட்டுறாரா அவங்கள, சும்மா உட்காருன்றாரா? புரியுதுங்களா? இந்த மாதிரி யாருன்னா இருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா நல்லவன் யார், தலைப்பு சொல்கிறேன், யோசிச்சுப்பா. ஒரு முறை எத்தனை பேர் உடனாலும் உறவு வைத்து கொள்ளலாமா, இதெல்லாம் தலைப்பா? இதுக்கும் உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு எதனா யோசிச்சு பாருங்களேன். முருகன் யார், முருகன் யாருன்னு தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு தெரியாதா முருகன் யாருன்னு? நீங்கள் யாருன்னு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். தலைப்புகள் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். கண்டென்ட் இல்லாததுனால என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரிய மாட்டுது. உங்களுக்கு புரியும்? என்னையாச்சும் எதையாச்சும் போடணும்ல, டெய்லி போடணும் வீடியோ. அது உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காகவே இருக்கிறது. உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காகவே அந்த கண்டென்ட் இருக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சிக்கணும். இந்த கண்டென்ட்டுக்கும் தலைப்புக்கும் சம்மந்தமே இருக்காது, ஆனால் வீடியோ போட்டுருவாங்க. ஆனால் எக்கச்சக்கமான வீடியோ இருக்குது யூடியூப்பில். ஒரு வீடியோ போதாதா அதை பற்றி தெரிஞ்சிக்க? 100 பேர் 100 வீடியோ அதே தலைப்பில் போட்டுன்னு இப்போது சிவராத்திரி வேறு வருது. நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். உங்களுக்கு ஆறுதல் சொல்லி எதையோ ஒன்று வாங்கிட்டு ஆறுதல் குருக்களோடவே ஆறுதலோடவே இருங்கள், சரிங்களா? ஏன் குடும்பமே சிறந்த குரு அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு நம்மளை தலையை வெட்டுற குரு இருப்பார்ல, அவர் நிறைய நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாரு. கற்றுக் கொடுப்பாருன்னா என்னைக்காச்சும் கற்றுக் கொடுப்பாரு, என்னைக்காச்சும் சொல்லுவார், அதை அப்படியே பிடிச்சிக்கணும். இப்படி இருப்பா அப்படி இருப்பான்னு அதை வந்து அவர் சொல்கிறது தேரிட்டிக்கலாக நம்மளுக்கு சொல்லுவார். அதை ப்ராக்டிக்கலாக பண்ணி, அது ப்ராக்டிக்கலாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம், புரியுதுங்களா? அதை நம்ம வீட்டில் தான் பண்ண முடியும். நம்ம வந்து பொறுமையாக இருக்கலான்னு பார்ப்போம். அப்போ தான் நம்ம மனைவி வந்து தண்ணி எடுத்துன்னு வாப்பான்னுவாங்க. நம்ம ஏதோ உயர்ந்த ஞானத்தை அடைஞ்ச மாதிரியும் நம்ம ஏதோ பெரிய ஆள் மாதிரியும் நம்ம நினச்சின்னு இருப்போம். போய் கடைக்கு போயிட்டு வாப்பா அப்படின்வாங்க, குப்பையை எடுத்துன்னு போய் குப்பை தொட்டியில் போடுன்னுவாங்க. குரு ஒன்றா குரு நமக்கு ஆணவத்தை அழிப்பார். ஆனால் ரியல் ப்ராக்டிக்கல் வீட்டில் தான் நடக்கும். குழந்தை சும்மா அழுதுகிட்டு இருக்கோம், எனக்கு இது வேணும் அது வேணும். குழந்தைக்கு போய் நம்ம வந்து கால் கழுவி விடணும். உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த குடும்பமே நம்மளுடைய ஆணவத்தை அழிக்கவே இறைவனால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான். உங்கள் மனைவி என்றைக்குமே உங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன பெரிய ஞான பழத்தையே சுவைச்சிட்டு நீங்கள் இறைவனாகவே மாறினா கூட போய் குப்பையை கொட்டு வாப்பான்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா நம்மளோட. அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு தவம் பண்ணணும், அதை நீங்கள் தியானம் பண்ணணும். நீங்கள் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க உங்கள் வீட்டில், உங்கள் அக்காவோ தங்கச்சியோ உங்கள் குழந்தையோ. அப்போ நீங்கள் தியானம் தவம் பண்ணணும். அப்போ நீங்கள் பொறுமையாக இருக்க பழகணும். அப்போ நீங்கள் நிதானமாக இருக்க பழகணும். அவங்க உங்களை சுற்றி இருக்க எல்லாரும் உங்களை பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? அப்போது நீங்கள் தியானம் தவம்லாம் பண்ணி நீங்கள் உயர்நிலைக்கு போகிறதுக்கான வழி அதுதான். குரு உங்கள் ஆணவத்தை மொத்தமாக அழித்து இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருப்பாரு. அதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் இந்த குடும்பத்தில் மட்டும்தான் பண்ணி பார்க்கவே முடியும். உங்கள் மனைவினா மிகப்பெரிய சிறந்த குரு. உங்கள் மனைவி கிட்ட தான் நீங்கள் உண்மையாக தீட்சை வாங்கணும். அவங்க உங்களை ஒத்துக்கவே மாட்டாங்க என்றைக்கும். மனைவி இல்லைன்னா உங்கள் தங்கச்சியோ அண்ணனோ உங்களை ஒத்துக்கவே மாட்டாங்க. உங்கள் அம்மா அப்பா கூட ஒத்துக்க மாட்டார், அம்மா ஒத்துப்பாங்க. நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட தீட்சை வாங்கலாம். கல்யாணம் ஆகலைன்னா ஒத்துக்கவே மாட்டாங்க, போப்பான்னு சொல்லிடுவாங்க. போய் தண்ணி ஏற்றணுன்னுவாங்க, கடைக்கு போயிட்டு வா. ஆனால் நம்ம ஏதோ உயர்ந்த ஞானத்தை பற்றி பேசிகிட்டு இருப்போம். சும்மா போய் உக்காரு பண்ணுவாங்க, வீடை பெருக்குன்னுவாங்க, துணியை காய போட்டுவான்னுவாங்க. இந்த செயல்கள்லாம் ஏன்னா இதெல்லாம் நம்ம ஆணவத்தை அழிக்கக்கூடிய ப்ராக்டிக்கலாக குடும்பத்தில் நடந்துகிட்ருக்கோம். இதெல்லாம் உங்களால் செய்ய முடிஞ்சுது. இதிலெல்லாம் நீங்கள் தியானம் தவம் பொறுமை நிதானத்தை கடைப்பிடிக்க முடியுது. அவங்க என்ன தான் உங்களை திட்டினாலும் நம்மளோட ஆணவம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அடங்காது. அவங்க இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லும் போது நம்ம ஏதோ உயர்ந்த நிலையில் போயிட்டோம்னு நம்ம நினச்சின்னு இருப்போம். போய் துணி காய போட்டுவா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளுக்கு அந்த நேரம் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு 2 செகண்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஏறும். அதாவது நம்மளை கவனிச்சா, இல்லைன்னா நம்மளுக்கு என்ன ஏறுதோ ஏறலையோ அதெல்லாம் நம்ம அப்படி அப்படியே சண்டை போட்டுருவோம். இந்த மாதிரி தானம், இந்த மாதிரி தவம் தியானம் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் உங்களை கண்டுபிடிக்கலாம். சமைங்க, வீடை பெருக்குங்க, வீடை தொடைங்க, உங்கள் ஆணவத்தை அழிக்கக்கூடிய இடமா உங்கள் வீட்டை மாற்றுங்க. உங்கள் வீட்டை உங்களை அறியறதுக்கான பள்ளிக்கூடமாக மாற்றுங்க. இதெல்லாம் பண்ணலாமா இல்லை ஆறுதல் குருக்கள் கூட போய் ஆறுதல் அடைஞ்சிடலாமான்னு நீங்கள் தான் யோசிச்சிக்கணும். உங்கள் குடும்பம்தான் ப்ராக்டிக்கலாக உங்களை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான இடம். guru உங்களை மொத்தமாக அழித்து உங்களுக்கு வேறு மனநிலையை மாற்றி அனுப்பி வைப்பார். அதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்ய வேண்டிய இடம் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்பம் நபர்கள். அவங்க உங்களை என்றைக்கும் ஏற்றுக்க மாட்டாங்க. உங்களை ஒரு முட்டாளாகவே பார்ப்பார்கள். அவர்கள் தான் உங்கள் ஆணவத்தை ப்ராக்டிக்கலாக அழிப்பவங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். புரிஞ்சால் நல்லது, புரியலனாலும் நல்லது. ஆறுதல் குருக்களோடையே வாழுங்கள், நல்லது. இறைவன் போதுமானவன்.